நல்ல பொருள், 4 பேர்த்துக்கு உதவி செய்கிறீங்க, நீங்களும் சம்பாதிக்கிறீங்க. ஒரு 5 மணி நேரம் 5 நாள் ஒதுக்கிட்டீங்கன்னா
அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவங்களுடைய எல்லா விஷயத்தையும் நம்ம, அதாவது இன்னைக்கு இப்ப வந்து நம்ம என்ன பண்றோம்னா ஒரு சிங்கத்தோட குகைக்குள்ள நுழையிற மாதிரி தான்.
தேனீ வளர்ப்பு சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். சம்பாதித்து நிம்மதியாக வாழுங்கள். வாழ்க வையகம். நண்பர்களே, தேனீ வளர்ப்பு கற்றுக்கிட்டு வீட்டில் இருந்தபடியே கணிசமான முறையில் சம்பாதிக்கலாம். தேனீ வளர்ப்பு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. வீட்டிலிருந்தே கற்றுக்கலாம். வீட்டிலிருந்தே நீங்கள் வியாபாரம் பண்ணி நல்லா சம்பாதிக்கலாம். நல்ல பொருள், 4 பேர்த்துக்கு உதவி செய்கிறீங்க, நீங்களும் சம்பாதிக்கிறீங்க. தேனீ வளர்ப்பு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒரு 5 மணி நேரம் 5 நாள் ஒதுக்கிட்டீங்கன்னா தேனீ வளர்ப்பு சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். நிறைய பேர் கலந்துக்கிட்டு சிறப்பாக தேநீர் வளர்த்து அருமையாக நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்க. நீங்களும் கலந்துக்குங்க. இந்த வகுப்பை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் திருமதி ஜோஸ்வினா அவர்கள்.
வணக்கம், என்னுடைய பேர் ஜோஸ்பின். நான் மதுரையில் கோடிக்கணக்கான தேவதைகளை வாழ வச்சிட்ருக்கேன். அந்த தேவதைகள் லட்சக்கணக்கான பேரை வாழ வச்சிட்ருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவங்களுடைய எல்லா விஷயத்தையும் நம்ம கற்றுக்கிட்டே வர்றோம். இப்ப நம்ம வந்து பிராக்டிக்கல் வகுப்புக்கு வந்திருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடுகள்ல பெட்டிகள் வைக்கிறப்ப இது மாதிரி பெட்டிகள் வந்து பாத்தீங்கன்னா அடி பலகை தனியா இருக்கும். இது வந்து ப்ரூட் சாம்பர், அதாவது புழு அரைன்னு பேர். இதுல வந்து ஒன்லி ராணி தேனி, முட்டை, லார்வா, பியூப்பா, தேன் இது எல்லாமே இங்க இருக்கும். குடும்பம் இங்க இருக்கும். குடும்பத்துக்கு தேவையானது எல்லாமே இங்க இருக்கும். குடும்பமும் இங்க இருக்கும். இதுக்கு அடுத்து மேல உள்ளது சூப்பர் சாம்பர். இந்த சூப்பர் சாம்பர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா தேன், அதாவது தேன் அறைன்னு பேரு. இங்க தேன் மட்டும்தான் தேனீக்கள் வைப்பாங்க. இதுதான் ஒரு பெட்டின்றது இப்படிதான் இருக்கும். ஒரு பெட்டியை வந்து நம்ம பெட்டியோட மாடல் இப்படிதான் இருக்கும். இதுல எப்பொழுதுமே நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம ஒரு பெட்டியை கையால வர்றப்ப, அதாவது இன்னைக்கு இப்ப வந்து நம்ம என்ன பண்றோம்னா ஒரு சிங்கத்தோட குகைக்குள்ள நுழையிற மாதிரி தான். இப்ப நம்ம தேனீக்கள் எல்லாமே கொட்டக்கூடிய ரகங்கள் தான். கொட்டாம வளர்க்கறதுக்கு தான் நம்ம வந்து எப்படின்ற மெத்தடை தெரிஞ்சுக்க போறோம். மூடியை திறக்கிறப்ப எப்பொழுதுமே படக்குன்னு அப்படி திறக்கக்கூடாது. மெதுவா தான், ஸ்லோவா மெதுவா திறந்து, ஏன்னா மூடியிலையும் தேனீக்கள் இருக்கலாம். அதனால இது மூடியை திறக்கிறப்ப எப்பொழுதுமே கீழே வந்து குப்பரத்தான் வைக்கணுமே தவிர இப்படி திருப்பி மல்லாக்க வைக்கக்கூடாது. ஏன்னா நிறைய நேரம் மூடிகள்ல ஸ்ட்ரென்த் கூடுறப்ப மூடிகள்லையும் தேனீக்கள் இருக்கும். அப்ப அதை கவுத்தி வைக்கணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது. ரெண்டாவது இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கீழே உள்ள குடும்பத்தை மட்டும் தான் பார்க்க போறோம். அப்போ இந்த சூப்பர் சாம்பர்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஃப்ரேம் போடணும், இதுதான் வந்து சூப்பர் சாம்பருக்குரிய ஃப்ரேம்கள், சட்டங்கள். இந்த சட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுல போட மாட்டோம். இதுல வந்து கீழே ஸ்ட்ரென்த் ஆகி மேல நம்ம போடுறப்ப தான் அந்த ஃப்ரேம் வந்து போடுவோம். அப்ப இது வந்து காலியா தான் இருக்கும். இதை வந்து பாத்தீங்கன்னா இதுல தான் நம்ம சாப்பாடு கொடுக்கறது. இந்த மாதிரி ஒரு டப்பா, ஏதாவது எந்த டப்பா வேணாலும் நம்ம வைக்கலாம். இந்த டப்பாக்கள்ல நம்ம தேன் வந்து ஊத்துறப்ப இதுல வந்து தேங்காய் நார் எதுக்கு போடுறோம்னா, தேனி உள்ள வழுக்கி விழுந்துட்டா அப்படியே கிரிப்பா பிடிச்சி ஏறி வர்றதுக்காக தான் இந்த தேங்காய் நார் உள்ள போடணும். காஞ்ச இலை இல்ல கம்பு அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு போடலாம். கண்டிப்பா இது போடணும். இதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது நான் எடுக்கிறேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா எடுக்க வரல. இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா பிடிச்சிக்கிடுச்சு. பிடிச்சிக்கிடுச்சுன்னா இதை வந்து நான் வந்து இப்படி பிச்சு தான் எடுக்கணும். தெரியுதா? பிச்சு தான் நம்ம வந்து எடுக்கிறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா கீழே அந்த மெழுகு போட்டு இந்த தட்டை இந்த பெட்டியோட தேனீக்கள் வந்து ஒட்டி வச்சிருக்கு. ஒட்டி வச்சதுக்கு அப்புறம் தான் அதுல உள்ள தேனை வந்து குடிக்கும். ஏன்னா உள்ள நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்க நேரம் இந்த பாத்திரம் ஆறிட்டா வழுக்கி விழுந்துருவோம் அப்படின்னு அவ்வளவு புத்திசாலியா அந்த தேனீக்கள் வந்து பாத்தீங்கன்னா பெட்டியோட சேர்த்து இந்த எந்த டப்பா எந்த பாத்திரம் வச்சாலும் அதை வந்து சேர்த்து வச்சு ஒட்டி வச்சிரும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதுக்கு அடுத்து நம்ம கையாளுறதுக்கு முன்னாடி எப்பொழுதுமே தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, கொஞ்சம் போல சாப்பாடு கொடுக்கணும் தேனீக்களுக்கு. கண்டிப்பா சாப்பாடு கொடுக்காம பெட்டிகளை வந்து தொடவே கூடாது. இது அதாவது நம்ம ஒரு சிங்கத்தோட குகைக்குள்ள போறப்ப ஒரு சிங்கத்துக்கு பிடிச்சது என்னன்னா லெக் பீஸ். பெருசா பெரிய லெக் பீஸை போட்டோம்னா சிங்கம் யாரை பார்க்கும்னா முதல்ல லெக் பீஸை தான் பார்க்கும். அது மாதிரிதான் தேனீக்களுடைய லெக் பீஸ் எதுன்னா இந்த சக்கரை தண்ணி தான். அதாவது அவங்களுக்கு பிடிச்ச உணவு தேன் தான். தேன் வந்து அதாவது ஒண்ணு சக்கரை தண்ணி கொடுக்கலாம், ஒரு டம்ளர் ஜீனி ஒரு டம்ளர் தண்ணி கரைச்சிட்டு ஒரு ஸ்பூன்ல எடுத்து இந்த மாதிரி நம்ம ஊட்டி விடணும். ஊட்டி விட்டா எல்லா தேனீக்களும் யாருமே ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போட்டு இடிச்சு பிடிச்சு சண்டை போட்டு மிதிச்சு வந்து இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. வரிசையா அழகா உட்காந்து இந்த உணவை சாப்பிடுவாங்க. யாருமே வந்து போட்டி போட்டு அதை வந்து கொட்டி விட்டு கவுத்தி விட்டு ஒருத்தரை ஒருத்தர் இடிச்சு வந்து எடுக்க மாட்டாங்க. அப்படி வரிசையா வந்து உட்காந்து பாத்தீங்கன்னா இந்த தேனை ஃபுல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. சாப்பிட ஆரம்பிச்சுட்டா சாப்பிடுற வேலையில மும்முரம் ஆயிருவாங்க. நம்மளை கொட்டுற வேலையை பிந்தி வச்சுக்கிடுவாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா தாராளமா வந்து நம்ம அந்த தேன் அடையை எடுக்கிறது பாக்குறது இது எல்லாமே கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துட்டு தான் செய்யணும். இதை மட்டும் யாரும் மறந்துடக்கூடாது. இப்ப வந்து ட்ரைனிங் எடுக்காம கூட நம்ம வந்து பெட்டியை கையாளலாம். ஆனா வந்து இந்த மாதிரி சாஃப்டா சாதுவா இடிச்சு பிடிச்சு தொந்தரவு இல்லாம நம்ம வந்து தேனீக்களை வந்து கையாளணும். அப்பதான் வந்து தேனீக்கள் வந்து நம்மளை கொட்டாம இருப்பாங்க. ஏன்னா எல்லாமே கொட்டக்கூடிய ரகங்கள் தான். அதே மாதிரி பிடிச்சு கொட்டுறதுக்கு நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, பி வெனம் தெரப்பி அப்படின்றது, வெனம் தெரப்பின்றது தேனியை வச்சு கொட்ட விடுற ஒரு சிகிச்சை. இது வந்து ஒண்ணு டிவைடர் பிடிச்சும் நம்ம கொட்ட விடலாம். இல்லாட்டினா தேனீக்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கைவசம் வர்ற மாதிரி ஒரு தேனியை டபக்குன்னு வந்து என்ன பண்ணணும்னா பிடிச்சு அமுக்கணும். அதாவது தலையை பிடிச்சு கோழி அமுக்குற மாதிரி தேனியை தலையை பிடிச்சு அமுக்கிட்டேன், இந்த தூக்குறேன். தூக்குறப்ப இந்த இந்த தேனியோட பின்பக்கம் இதுதான் கொடுக்கு, இதுதான் நம்மளை கொட்டுறது. இது எங்க வைக்கிறோமோ அங்கே கொட்டிடும். இந்த கொடுக்கு தான் நம்மளை கொட்டக்கூடியது. அதனால இதை வந்து பாத்தீங்கன்னா தலையை பிடிச்சு தூக்கி நம்ம இப்ப கையில கொட்ட விடணுமா, கையில வச்சிட்டோம்னா அந்த தேனி வந்து கொட்டிடும். இப்படி வைக்கணும். வச்சிட்டோம்னா இது வந்து கொட்டிடும். இல்லாட்டினா நம்ம விட்டுட்டோம்னா பறந்து போயிடும். திருப்பி வந்து பாத்தீங்கன்னா அந்த தேனி போயிடுவாங்க. ஆனா கொட்டின தேனி இறந்துரும். அதனால பிடிச்சு எப்படி கொட்ட விடுறது அப்படின்னா இந்த மாதிரி தான். நம்ம போயிட்டு இருக்க தேனியை லைட்டா வந்து பாத்தீங்கன்னா அப்படி தலையை அமுக்கிட்டேன். அமுக்கினதுக்கு அப்புறமா இப்படி பிடிச்சு தூக்குறேன். தூக்கித்தான் இதை வந்து பாத்தீங்கன்னா கையில வைக்கிறப்ப இது வந்து கொட்டிடும். இப்ப வயிறு ஃபுல்லா தேன் இருக்கிறதுனால வளைச்சு கொட்ட முடியல. அதே நேரம் பசியோட இருந்தா இந்நேரம் கையில வச்ச உடனே இந்த தேனி வந்து நம்மளை கொட்டிடும். இதுக்கடுத்து நம்ம இப்ப வந்து பாத்தீங்கன்னா தேனீக்களுடைய அறைகளை நம்ம இப்ப எடுத்து பார்க்க போறோம். இது வந்து நீங்க அடிக்கடி இதை வந்து கண்டிப்பா எடுத்து பார்க்க வேண்டிய வேலைகள் கிடையாது. உங்களுக்கு இந்த வேலை இல்லை. இன்னைக்கு நம்ம ராணி தேனி இவங்களெல்லாம் பாக்குறதுக்காக இந்த அடையை வந்து நம்ம வெளியில எடுக்கிறோம். வெளியில எடுத்து இதை வந்து பார்க்கிறோம். அதாவது அடைகள் கூடு கட்டுறதுக்கு ஒரு தேனி இன்னொரு தேனியை பிடிச்சு அழகா தொங்கி இந்த மாதிரி கூடுகள் கட்டுது. இது வந்து இப்ப புதுசா கட்டி முடிக்க போற அறை. இந்த அறைகள்ல பாத்தீங்கன்னா அழகா இங்க பாருங்க எவ்வளவு தேனீக்கள். இங்கெல்லாம் வந்து அறைகள் கிடையாது. இவ்வளவு தேனீக்கள் கை கோர்த்து இங்க இந்த கட்டையை பிடிச்சிட்டு கை கோர்த்து இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த அறையை வந்து கட்டி முடிக்கிறாங்க. இதுல வந்து இதுதான் ஒரு தேன் கூட்டோட அமைப்பு, இப்படித்தான் இருக்கும்.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியுங்க. anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில், இல்லைன்னா ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல, இல்லை சர்ச் பட்டனில் போய் பி ஃபார்மிங் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா அந்த நிகழ்ச்சியோட டேட்டெல்லாம் வரும். ஒரு விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். விருப்பத்தொகை அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ பணம் கொடுக்க முடியுமோ கொடுத்து டொனேஷன் மாதிரி கொடுத்து கலந்துக்கலாம்.
இந்த வகுப்பு ஜூன் 2ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
வாருங்கள் நண்பர்களே, தேனீ வளர்ப்பை வீட்டிலிருந்து கற்றுக்கொண்டு நீங்கள் சுயசார்பு வாழ்க்கையில் தேனீ வளர்ப்பின் மூலமாக சம்பாதித்து நிம்மதியாக வாழுங்கள். இப்படிக்கு healer baskar.